ஸோ நம்ம பென் கெஃப்லா கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பண்ண போறாருன்னு தெரியல. கெஃப்லாவை தோக்கடிப்பாரா இல்லையா? இந்த எபிசோடில் வர எல்லாமே கற்பனை தான், எதுவும் உண்மை கிடையாது. இதை உண்மைன்னு நம்புனீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. ஸோ இப்போ வாங்க நம்ம எபிசோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே நம்மளுடைய பென்னை தான் காமிக்கிறாங்க. பென் கோகுவோடைய ஃபார்மில் இருந்துக்கிட்டு இப்போ என்னால் இவங்களை தோக்கடிக்கவே முடியாது போல இருக்கே, இப்போ என்ன பண்ணுறது? இப்போ கடைசியாக நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு வழி தான், ultimate transformation. But ultimate transformation எடுத்தேன்னா என் ஃபாட்சில் சீக்கிரமாகவே சார்ஜ் டவுன் ஆயிரும். இதுக்கு வேற ஒரு வழி இருக்குதா இல்லையா அப்படின்னு தெரியாமல் ஒரு முழித்தல்ல இருக்க. அப்போ தான் நமக்கு ஒரு பாஸ்ட்டை காமிக்கிறாங்க. ஸோ நம்ம வீஸ் தான் சொல்கிறோம் அப்படி நம்மளுடைய இவர்கிட்ட பென் கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிற அப்படி, அதாவது நீ இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நீ ஸ்கேன் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன், நான் உனக்கு ஒரு ஐடியா தரேன் அப்படின்ட்டு சொல்லி ஒரு ஐடியா கொடுக்க, இந்த ஐடியா கேட்டு தான் அவனுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுமா? நீங்கள் சொல்கிறது உண்மைதான், நான் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா? ரெண்டு பேரால் எப்படி ஒன்றா ஜாயிண்ட் ஆக முடியும்? சரி இதை பற்றி நான் கேட்குறேன்ட்டு நம்ம கோகுட்டையும் போய் நம்ம பென்னு கேட்குற அப்படி, எப்பா கோகு நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா அப்படின்ட்டு நம்மளுடைய பென்னு அதை பற்றி கேட்குற அப்படி, அதாவது ஃபியூஷன் டெக்னிக்கை நீங்கள் ரெண்டு பேரும் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்க நம்மளுடைய கோகு ஷாக் ஆகிட்டா அப்படி, என்னது ஃபியூஷன் டெக்னிக்கா? நானும் வெஜிட்டாவும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க, எங்கள் ரெண்டு பேரையும் ஃபியூஸ் ஆக சொல்றியா? கண்டிப்பாக வெஜிட்டா இதுக்கு ஒத்துக்கவே மாட்டா அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் கேட்டு பார்ப்போன்ட்டு வெஜிட்டாட்டையும் கேட்க, என்னால் கண்டிப்பாக இவனோட ஒன்று சேர முடியாது, நான் எவ்வளோ பெரிய ஆளு, நான் பிரின்ஸ் வெஜிட்டா, நான் எப்படி இவனோட போய் ஒன்று சேருவேன்ட்டு நீ நினச்ச? கண்டிப்பாக நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது பென், ஒழுங்கா எல்லாத்தையும் மறந்துரு, நீ எடுத்திருக்க அந்த கோகு ஃபார்ம் அந்த அல்டிமேட் ஃபார்மே உனக்கு போதுமானது தான் அப்படின்ட்டு நம்மளுடைய வெஜிட்டாவும் சொல்கிறா. அப்படி இருந்தாலும் ஒரு மாதிரி நம்ம பென்னும் நீ சொல்கிறது கரெக்டு தான் வெஜிட்டா, இருந்தாலும் என்ன மேட்ருன்னா என்னால் ரொம்ப நேரத்துக்கு அல்டிமேட் ஃபார்மை எடுக்க முடியாதுன்ற ஒரு விஷயம் உனக்கும் நல்லாவே தெரியும். ஸோ நான் இந்த பேட்டில் கண்டினியூ பண்ண முடியாது, அதுக்கப்புறம் சார்ஜ் ட்ரவுன் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எவனாவது என்னை அட்டாக் பண்ண வந்தாங்கன்னா நான் என்ன பண்ணுறது? அங்கே இருக்கிறவங்களாம் சாதாரண மனுஷங்களாக இருந்தால் பரவாயில்ல, அவங்க எல்லாருமே பயங்கர பவர்ஃபுல்லான ஆட்களாக இருப்பாங்கன்னு தான் சொல்கிறீங்க. ஸோ அதனால தான் நான் இந்த ஒரு உதவியை உன்கிட்ட கேட்குறேன். ஸோ வீஸ் என்கிட்ட இந்த பொட்டாரோ ரிங்ஸை கொடுத்தாரு. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் இந்த பொட்டாரோ ரிங்ஸை யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் ஃபியூஸ் ஆவீங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் தான் ஃபியூஸ் ஆகிருப்பீங்கன்றதையும் பற்றி என்கிட்ட சொல்லிட்டா அப்படி அப்படின்ட்டு கேட்க, இதை கேட்டதும் நம்மளோட இவ வெஜ் கோகுக்கும் இந்த ஐடியா ஓகேவாக தான் இருக்குது, இருந்தாலும் வெஜிடாவுக்கு இந்த ஐடியாவில் எந்த ஒரு இதுவுமே இல்லையே, இருந்தாலும் பவர்ஃபுல்லான ஆட்களாக நீ மாறுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை பென், இருந்தாலும் நம்ம டோர்னமெண்ட் ஆஃப் பவருக்கு உன்னுடைய உதவி தேவை, அதனால நான் பண்ணுறதுக்கு தயாராக தான் இருக்கேன். ஆனால் வெஜிடா எப்பயுமே ஒத்துக்க மாட்டான், ஏன்னா அவன் ஒரு இது சிடுமூஞ்சி, யாரை பார்த்து சிடுமூஞ்சின்ற எவ்வளோ தைரியம் இருக்கும், இந்த யூனிவர்ஸை நான் தான் காப்பாற்ற போகிறேன், இந்த டோர்னமெண்ட் ஆஃப் பவரில் நான் தான் ஜெயிப்பேன்ட்டு நம்ம வெஜிடா காட்டுக்கிட்டு கத்த ஆரம்பிச்சார். அப்படி நம்மளுடைய இவர் கோகுவை கத்தாதப்பா கத்தாதப்பா, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தேவையில்லை, ஸோ அதனால இவனை நம்ம நம்பலாம், நம்ம பேசாமல் ஃபியூஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு பொட்டாரோ ரிங்ஸை யூஸ் பண்ணி ரெண்டு பேரும் ஃபியூஸ் ஆகிறாங்க. எப்படியோ வெஜிடா ஒத்துக்க வச்சுட்டா அப்படி நம்மளுடைய கோகுவும் நம்ம பென்னும் சேர்ந்து. ஸோ நீ கேட்டது இதுதானே, உனக்கு தேவையானது கிடச்சிருச்சுல, இப்போ கரெக்டாக ஸ்கேன் பண்ணு அப்படின்ட்டு சொல்ல நம்மளுடைய பென்னும் அந்த இதை ஸ்கேன் பண்ணுற அப்படி இதோ ஸ்கேனிங் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நான் உங்களுடைய ஃபார்மை என்னால் கண்டிப்பாக எடுக்க முடியும் அப்படின்ட்டு நம்மளுடைய பென்னும் கெத்தாக சொல்கிறா அப்படி. ஸோ அப்படியே நம்ம ரியல் டைமுக்கு வந்துடும். நம்மளுடைய பென்னு இப்போ அந்த ஃபார்ம் எடுக்க வேண்டியதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்கடா மோதி பார்த்துடலாமா அப்படின்ட்டு நம்மளுடைய இவன்கிட்ட, அதாவது கேளு, அதாவது கெஃப்லா கிட்ட சொல்கிறா அப்படி இதோ மாறுறேன்ட்டு வேறு ஃபார்முக்கு மாற சும்மா பயங்கர பங்கமாக இருக்குது. ஸோ டெக்னிக்கலாக நம்ம பென் என்ன ஃபார்ம் எடுப்பாருன்ட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வெஜிடோவை தான் எடுப்பார் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வெஜிடோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை கொஜிட்டா ஃபார்ம் எடுப்பாருன்னு நினைக்கிறீங்கனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஃபார்ம் எடுக்க போகிறாருன்றதை கூடிய சீக்கிரத்தில் நம்ம தெரிஞ்சுக்க தான் போகிறோம். ஸோ நம்மளோட பென் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்துட்டு அப்படி தி கிரேட் வெஜிடோ டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு பேரை வச்சிருக்கா அப்படி கிரேட் வெஜிடோ. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான பேர் நல்லா இருக்கா இல்லைன்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொண்ணு ரெடியாக இருக்கியா அப்படின்ட்டு கேட்க, ஸோ இந்த மாதிரி ஃபியூஸ் ஆவாங்கன்றது தெரியாது, இருந்தாலும் ஒரு விஷயம் எப்படியோ தெரிஞ்சு வச்சுருக்காங்களா, பரவாயில்ல இவனும் இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கான் அப்படின்றது மட்டும் நம்மளுடைய கெஃப்லாவுக்கு நல்லா தெரியுது. இருந்தாலும் எங்கள் அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை நீ அப்படின்ட்டு இன்னமும் பவர் அப் பண்ணுறா. உன்னை நான் தோக்கடிச்சே திருவேன்ட்டு பயங்கரமாக கெத்து காட்டலாம்ட்டு பார்க்குறா. அவனோட அவளுடைய கெத்தெல்லாம் என்ன ஆக போகுதுன்றது நமக்கு தான் தெரியும். நீ ரொம்ப ஆணவத்தில் ஆடுற, உன் ஆணவத்தை அழிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கெஃப்லான் தானே நீ சொன்ன உன் பேரை, இதோட உனக்கு கெஃப்லான்ற பேரையே நான் அப்படியே மறக்க அடிக்கிற அளவுக்கு உனக்கு அடியை கொடுத்து நான் என்ன பண்ணுறேன்றதை மட்டும் பாரு. இதோட நீ தீந்துன்ட்டு செம ஃபாஸ்ட்டாக வந்து பயங்கரமாக சண்டை போடுறான். வேற லெவலில் வெறித்தனமான வேகத்தில் சண்டை போடுறான். இந்த அளவுக்கு சண்டை போடுவான்ட்டு யாருமே எதிர்பார்க்கல. எல்லாருமே பங்கமாக மரண பீதியாக்கி விட்டா நம்மளுடைய பென்னு. ஸோ இப்போ என்ன இருக்குன்னா நம்மளுடைய கோகுவோடைய ஸ்கில்லும் நம்மளுடைய வெஜிடாவோடைய ஸ்கில்லும் மொத்தமாக சேர்ந்து நம்ம பென்னுக்குள்ளே இப்போ கலந்துருக்கு. அதனால தான் நம்ம பென்னால் இவ்வளோ பங்கமாக சண்டை போட முடியுது. நம்மளுடைய கெஃப்லாவாலே தாக்கு பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக அடிக்கிறான். அதே சமயத்தில் அவனுடைய ஸ்பீடும் வேற லெவலில் இருக்குது. இதுக்கு வாய்ப்பு இல்லை, இதுக்கு வாய்ப்பே இல்லை. இவ்வளோ நேரம் வரைக்கும் என்னை விட ஸ்லோவாக இருந்த இவன் இப்போ திடீர்னு எப்படி இவ்வளோ ஃபாஸ்டானா, இதுக்கு வாய்ப்பே இல்லை, இவனை எப்படியாவது நான் தோக்கடிச்சே திருவேன்ட்டு அவ்வளோ இன்னும் முழு வீச்சோட சண்டை போடலாம்னு முடிவு பண்ணிட்டா. ஏய் சின்ன பையா, நீ எவ்வளோ ஸ்ட்ராங்கானவன்றதை நீ எனக்கு காமிக்கணும்னு நினைக்கிற, ஆனால் நாங்கள் தான் உன்னை விட ஸ்ட்ராங்குன்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்க. இப்போ பாடுறா அப்படின்ட்டு இன்னும் பவரப்ப ஏற்றுறா. வேற லெவலில் அவளோட ரேஜை காமிச்சுக்கிட்டுக்கா. ரேஜ் அதிகப்படுத்தி எப்படியாவது இவனை தோக்கடிச்சே தீரணுன்ற ஒரு முடிவோடு இருக்கிறா போல இருக்கு. ஸோ நம்ம வெஜி கோகு பென், அதாவது இந்த பேரை வச்சுக்கலாம் நினைக்கிறேன், வெஜி கோகு பென். ஸோ கரெக்டான பேர் வச்சுட்டு பெனிட்டோ. ஸோ இதுதான் நம்ம ஆல் ஃபார்மு. இதுக்கு மேலே உன்னை விட போகிறது இல்லைன்ட்டு சும்மா லைட்டாக தான் அவங்க வந்தையில சுண்டி தான் விட்டாரு. அதுக்கே தெரிச்சடிச்சு போய் விழுகிறாங்க. இந்த மாதிரி பவர் நம்ம வெஜிடோவுக்கு இருக்குன்ட்டு நம்ம வெஜிடோவுக்கே, அதாவது நம்ம கோகுக்கும் தெரியாது வெஜிடாவுக்கும் தெரியாது. அட்டாக் பண்ண வந்து கெஃப்லாவை லைட்டாக சுண்டி விட்டதுக்கே ரெண்டு பேரும் தெரிச்சடிச்சு போய் விழுகிறாங்க. இந்த மாதிரியான ஒரு பவர், இவ்வளோ பவர் இருக்குன்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் சூப்பர் சைன் ப்ளூவில் வேற இருக்காரா, இன்னமும் வேற லெவலில் இருக்கும். காடை விட ஒரு காடுக்கு நிகரான ஒரு பவர் இல்லையா? ஸோ அதனால தான் என்னமோ இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ரேஜை உங்களால் காட்ட முடியுதோ என்னமோ, யாருக்கு தெரியும். இந்த ஃபைட் உண்மையிலே வேற லெவலில் பங்கமாக போயிட்டு இருக்கு. நம்ம அதாவது பெனிட்டோ என்ன பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து வந்து பார்ப்போமே. ஸோ இதுக்கு மேலே நம்ம கெஃப்லாவால் தாக்கு பிடிக்க முடியும்ட்டு நம்மளால் சொல்லவே முடியாது. ஏன்னா கெஃப்லா தாக்கு பிடிக்க முடியாத நிலமையில தான் இப்போ கிடக்குறா. இந்த அளவுக்கு போலா காட்டு காட்டுவான்ட்டு எதிர்பார்க்கவே இல்லைல்ல. நம்மளோட பெனிட்டோ எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கான்றதை நாமக்கே தெரிஞ்சு போச்சு. இந்த பையன் இந்த ஒரு ஃபார்மை இப்போ எடுப்பான்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஃபார்ம் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்ட்டு சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு நம்ம வெஜிடா ஒரு பக்கம் காண்டில் பேசிக்கிட்டு இருக்கேன். அதே சமயத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நானே எதிர்பார்க்கல. இவன் எப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணா எனக்கு தெரியாமல், இதெல்லாம் இவனுக்கு எப்படி தெரியும், யாரோ சொல்லியிருக்கீங்க, வீஸ் நீ தான் காரணமா அப்படின்ட்டு இந்த பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்க நம்ம வெஜிடாவை தான் காமிக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் நான் பொறுமையாக இருக்க மாட்டேன், அவனை எப்படியாவது கடைசியில் என் கூட சண்டை போட வைப்பேன், நான் ஸ்ட்ராங்கானவன்றதை ப்ரூவ் பண்ணியே தீருவேன் அப்படின்ட்டு ஒரு பக்கம் நம்ம வெஜிடா சொல்லிக்கிட்டு இருக்க நம்மளுடைய கோகு இதை பார்க்குற அப்படி வா உண்மையிலே பவர் தெறிக்க விடுறான் நம்ம பென்னு. இப்போ அவன் வேற லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதான் நான் எதிர்பார்த்தேன். நமக்கு இப்போ ஒரு பெரிய ஹோப்பாகவே இருப்பான் பென், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்ட்டு நம்மளுடைய கோகுவும் ஒரு பக்கம் கெத்தா, அதாவது நம்மளுடைய பெண்ணை ரொம்ப பாராட்டிக்கிட்டு இருக்கா அப்படி. ஸோ இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போதோ அதே சமயத்தில் நம்மளுடைய பீரஸ் ஒரு பக்கம் வாவ் நான் நினச்சேன், நான் எதிர்பார்த்தது தான், நம்ம பெண்ணை இனி தோக்கடிக்க இங்கே எவனுமே இல்லைடா, யாராக இருந்தாலும் போய் சண்டை போட சொல்கிறா, அவ்வளோதான் எல்லாருக்கும் சிக்கம் தான் அப்படின்னு சொல்ல நம்மளுடைய இவர் யார் நம்மளுடைய கிராண்ட் பீஸ்டே பயங்கரமாக ஷாக் ஆகிட்டா. அப்படி வெஜிடோ ஃபார்ம் எடுப்பான்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ கடவுளுக்கு நிகரான ஒரு பவரை இவன் எடுப்பான்ட்டு யாருமே எதிர்பார்க்கலையா. இன்னும் கொஞ்சம் நேரம் யோசிச்சுன்னு வைங்களேன் கடவுளாகவே மாறிடுவான். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பயங்கரமான ஷாக் ஆகி போயிருக்கும். இவன் இப்படி ஸ்கில்லை காட்டுவான்ட்டு யாரும் எதிர்பார்க்காத ஒரு சுச்சுவேஷனு. சாம்பாவுக்குலாம் அல்லு கிளம்பிருச்சு, இதுக்கு வாய்ப்பே இல்லை, எப்படி இவனுடைய பவர் காடுக்கு நிகராச்சு, இவன் எப்படி இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் எடுக்கிறான், இதெல்லாம் சீட்டிங், இதெல்லாம் நான் ஏற்றுக்கவே மாட்டேன், நான் தோக்குறதுக்கான சான்ஸ் பாசிபிலிட்டிஸ்னு எல்லாமே அதிகமாகிடுச்சு. ஸோ நம்ம இப்போ ஜீரனுக்கு சப்போர்ட் பண்ணோம், அப்போ தான் இவனை தோக்கடிச்சு ஜீரன் நமக்கான பாசிபிலிட்டிஸை ஏற்படுத்தி விடுவோம் அப்படின்ட்டு ஜீரனுக்கு சப்போர்ட் பண்ணலான்னு பார்க்க ஜீரனும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் இப்படி பவர்ஃபுல்லாக வளர்ந்து வருவான்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பொடி பையன் நினச்சா இவன் இந்த மாதிரி கலக்குவான்ட்டு எதிர்பார்க்கலன்ட்டு ஒரு பக்கம் அவர் ஒரு மைண்ட் வாய்ஸை போட்டுக்கிட்டு, நீ எவ்வளோ ஸ்ட்ராங்காக வேணாலும் இருந்துக்கானா நீ ஜீரனுக்கு நிகராக ஆகவே முடியாதுட்டு நம்மளுடைய பேர்மாய்டு வேற ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு திரியிறா அப்படி. ஸோ ஜீரன் தான் இந்த போட்டியில் ஜெயிப்பான், நாங்கள் தான் ஜெயிப்போன்ட்டு இவன் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு திரிய எல்லாரோடைய கண் பார்வையும் நம்மளுடைய பென்னு மேலே தான் இப்போ ஃபோக்கஸ் ஆகிருக்குது. ஸோ அவன் எடுத்திருக்க ஃபார்ம் அப்படி எல்லா காட்ஸுமே அவனை பார்த்து லைட்டாக ஜகா வாங்குறாங்க, அல்லு விட்றாங்க. அந்த அளவுக்கு பயங்கர பங்கம் காட்டிட்டான். பீரஸ் ஃபார்ம்லாம் எடுத்தானா என்ன ஆகுன்றதை நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த மேட்ச் கொஞ்ச நேரத்துக்கு கூட நிற்காதுன்றது தான் உண்மை. ஸோ அதனால தான் இந்த எபிசோட இதோட முடிக்கிறோம். ஸோ இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா கீழே கரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you soon.